Hi friends, welcome to Kavi Minutes. இந்த வாரம் நீயா நானால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்ற மருமகளுங்க, இல்ல இல்ல எனக்கு வயசாகல, நான் இன்னும் இளமையோட இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாமியாருங்க. இந்த நிகழ்ச்சியில ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மருமகளுக்கு மாமியார் மேல ஒரு சின்ன பொறாமை உணர்வு இருக்கு. அதேதான் மாமியாருக்கு மருமகள் மேல. என்ன அப்படின்னா, ஒரு மாமியார் எங்க எனர்ஜெட்டிக்கா வேலை செய்யணும்னு எதிர்பார்க்கிற மருமகள்க அவங்க தன்னை இளமையா காட்டிக்கிறதுக்கோ த இளமையா வச்சுக்கிறதுக்கோ அவங்க பண்ற எந்த செயல்களையும் அவ்வளவா விரும்புறது இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க டை போடுறது பிடிக்கல. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்னா இந்த பொண்ணுங்களுக்கு ஈக்குவலா மருமகளுக்கு ஈக்குவலா அவங்க மெஹந்தி போட்டுக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க வந்து நைட் அவுட்டிங் போறது, வெளியே போய் இவங்களோட சேர்ந்து போய் சாப்பிடுறது அது பிடிக்கல. இல்ல ஏதாச்சும் ட்ரிப் போகணும்னு அவங்க நினைச்ச இடங்களுக்கு அவங்க போறது இவங்களுக்கு பிடிக்கல. அந்த மாதிரி தொடர்ச்சியான மாமியார் மேல ஒரு குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எல்லா பெண்களும் அவங்க சகல உரிமைகளோட இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த உரிமை வந்து மாமியாரா இருக்கிற அந்த பெண்ணுக்கும் இருக்குது அப்படிங்கறத ஏன் ஏத்துக்க மறுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா கல்வி வந்து எதை சொல்லி தரணும் அப்படின்னா, வாழு வாழ விடு, எனக்கான எல்லைகளை வந்து இன்னொருத்தர் நிர்மாணிக்க முடியாது, இன்னொருட எல்லை இன்னொருவரோட எல்லைகளை நான் போய் கட்டுப்படுத்த முடியாது, அவரோட சுதந்திர சுதந்திரத்துல நான் போய் மூக்கு நுழைக்க முடியாது. அவர் எங்க என்னோட தாயா இருந்தாலும் சரி, மாமியாரா இருந்தாலும் சரி. ஏன் இந்த அடிப்படை புரிதல் இந்த பெண்களுக்கு இல்ல அப்படின்னு தெரியல. Gopinath ஒரு விஷயத்த சொன்னாரு, இந்த காலத்து பெண்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதையே நம்ம வரவேற்கணும். பாருங்க, படிச்சிருக்க பெண்கள், வேலைக்கு போற பெண்கள் இதற்கு அப்புறமும் ஜாயிண்ட் ஃபேமிலியா மாமனார் மாமியார் கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதை நல்லா யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளார நிச்சயமா ஒரு கசப்பான உண்மை இருக்கு. என்ன தெரியுமா? ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கணும், ஆஹ் மாமனார் மாமியாரை நல்லா பாத்துக்கணும், வயசானவங்களை டேக் கேர் பண்ணணுங்கிறதுக்காக ஒன்னா இருக்காங்களா? இல்ல நல்ல படித்த வேலைக்கு போற பெண்கள் அவங்களோட குழந்தைய பாத்துக்கிறதுக்கு, பேபி சிட்டிங் பண்றதுக்கு, ஹவுஸ் கீப்பிங் பண்றதுக்கு மாமியாருங்கிற ஒரு ஃபிகர் அங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா நடுத்தர வயதுல இருக்கிற பெண்கள், மாமியாரா இருக்கிற பெண்களுக்கு இவ்வளவு நாள் நம்ம குடும்ப கடமைகளை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே வந்தோம். கல்யாணம் ஆகி குழந்தைகள் வந்து அந்த குழந்தைகளை வளர்த்து படிக்க வச்சு அந்த பொருளாதார போராட்டம், அவங்களுக்கு வேலை செஞ்சு உடல் ரீதியான தளர்வு, இது எல்லாம் கடந்து அப்பாடா அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டோம், அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆயிடுச்சு, அவங்க அவங்கள பாத்துக்குவாங்க அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது குழந்தைகளை பேர குழந்தைகளை பாத்துக்கணும் அப்படிங்கிற கடமை வந்து ஆசை வேற, அவர்கள் மேல வந்து நிர்பந்திக்கப்படுற கடமை இருக்கு இல்லையா, அதை மீறி வர முடியாம ஐயோ நம்ம பையனுக்கு உதவி செய்யணும், பேர பிள்ளையை நம்ம பாத்துக்கணும், நம்ம பாத்துக்கிட்டா மருமக பொண்ணு போய் வேலை செஞ்சு அவங்க நம்ம பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா இருக்கும், இப்படியான கமிட்மெண்ட்ஸ்குள்ளார திரும்பவும் அந்த மாமியார்களை கொண்டு வந்து விட்டுட்டு அவங்க வந்து தன்னை குறைஞ்சபட்சம் செல்ஃப் லவ் பண்ணிக்கிறத கூட விரும்பாம இருக்கிறத எப்படி ஏத்துக்க முடியும்?
அதே போல அந்த நிகழ்ச்சியில gopinath சொன்னாரு, ஓகே இந்த குறைகள் எல்லாம் விட்டுருங்க, என் மருமக பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிற, நீங்க உங்களுக்கு நடந்த விஷயங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மாமியார்கள் சொல்றாங்க, என் மருமக வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சுடிதார் போட்டேன், நான் விதவிதமா பிளவுஸ் போட்டேன், எனக்கு என் மருமக வந்து மேக்கப் ஐட்டம் ஷேர் பண்ணாங்க, என்னை வந்து அலங்காரம் பண்ணிக்க பண்ணிக்க சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க, என்னை இப்படி என்னை வந்து கொஞ்சம் மாடர்ன் ஆக்குனாங்க, என்னை வெளியே கூட்டிட்டு போனாங்க, என்னை சினிமாவுக்கு கூட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறத மாமியார்கள் வந்து அவ்வளவு சந்தோஷமா சொல்றாங்க. ஏன்னா போன தலைமுறை பெண்களுக்கு, எல்லா பெண்களுக்கும் அது வந்து நடுத்தர குடும்பங்களை எளிதா கிடைக்காத சங்கதிகள் இது எல்லாமே. ஆனா இந்த பெண்கள் இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கு ஒரு லெவல் செட் பண்றாங்க. நீ அழகாயிரு, நீ சுடிதார் போடு, ஆனா அந்த சுடிதாரை வந்து ஃபிட்டிங்கா போடாத, நீ நல்லா அழகா பிளவுஸ் போடு, ஆனா எனக்கு ஈக்குவலா ஆரி ஒர்க் வச்ச பிளவுஸ் போடாத, நீ கையில மருதாணி வச்சுக்கோ, ஆனா எனக்கு ஈக்குவலா மெஹந்தி போடாத, நீ வந்து வெளியே போய் அங்க இங்க போகணும்னு நினைச்சுக்கோ, ஆனா நான் எங்க சொல்றேனோ அந்த இடத்துக்கு தான் நீ போகணும் அப்படிங்கிறப்ப இது எப்படி தெரியுமா இருக்கு? நான் சிலர் நினைப்பாங்க நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்கள விட நல்லா இருந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த கருத்து தான் எனக்கு இங்க வந்துச்சு. மாமியார் நல்லா இருக்கணும், ஆனா நம்மளை விட நல்லா இருந்துடக்கூடாது. மொத்தத்துல எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? இது வந்து இந்த இந்த உறவு சிக்கலை வந்து ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனா காலங்காலமா தொடர்ச்சியா அது வந்து ஒரு ஜோக்கா சொல்லப்பட்டோ இல்ல சீரியஸா சொல்லப்பட்டோ மாமியார் மருமகள்ங்கிற உறவுக்குள்ளார எப்பயுமே ஒரு நெருடல் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்குள்ளார ரெஜிஸ்டர் ஆயிருச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது வந்து ஒரு அழகான உறவு. இரண்டு பெண்கள் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. அப்போ வந்து கிவ் அண்ட் டேக், என்னால இப்ப முடியல நீ செய்யுமா, எனக்கு உனக்கு முடியாதப்ப நான் செய்யறேன், நம்ம இதை ஷேர் பண்ணி செய்யலாம். அந்த மாதிரி நம்ம வந்து வேலைகளையும் மற்ற நேரத்தையும் நம்ம பகிர்ந்துகிட்டோம் அப்படின்னம்னா ரெண்டு பேருக்குமே நிறைய குவாலிட்டி டைம் கிடைக்கும். மருமகள்களுக்கு அவங்க பிள்ளைகளோட டைம் கொடுக்கறதாகட்டும், அதே மாதிரி மாமியாருக்கு வேலை செஞ்சுட்டு ஒரு நேரம் வேலை செஞ்சோம் ஒரு நேரம் ஓய்வு எடுத்தோம் அப்படின்னு நேரம் கிடைக்கிறதாகட்டும், குவாலிட்டி டைம்ங்கிறது ரெண்டு சைடுக்குமே கிடைக்கும். இதை எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு புரிதல் வர்றதுக்கு அந்த குடும்ப அமைப்புல இருக்கிறவங்களும் உதவி செய்யணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.